தாம்பரம் மாநகர நாற்பத்தி ஒன்பதாவது வட்ட திமுக சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சிக்குட்பட்ட நாற்பத்தி ஒன்பதாவது வட்ட திமுக சார்பில் தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா அவர்களின் அறிவுறுத்துதலின்படி பகுதி சிறுபான்மை துணை அமைப்பாளர் விக்டர் சார்லஸ் மற்றும் நாற்பத்தி ஒன்பதாவது வட்ட துணை செயலாளர் குமார் ஆகியோரின் ஏற்பாட்டில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக பகுதி கழக செயலாளர் நான்காவது மண்டல குழு தலைவருமான டி காமராஜ் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு மோர், தர்பூசணி, ரோஸ் மில்க் உள்ளிட்ட குளிர்பானங்களை வழங்கினார். இதில் வட்ட பிரதிநிதி சீனா, ரமேஷ், லக்ஷ்மி, சதீஷ்குமார், குருமணி, அரவிந்த், ரவிக்குமார், விஜய், ஜேம்ஸ், ஜெயராஜ், மீசை சேகர், கோபி மற்றும் நாற்பத்தி ஒன்பதாவது வட்டக்கழக நிர்வாகிகள் மற்றும் மகளிர் அணி நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.